தோசை ஆகாது.
வாங்க வாங்க இளமதிமா, வாங்க ஆர்கே தம்பி. பாசமலர் குடும்பத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். வாங்க தம்பி. ஹாய் அக்கா, வாங்க. How are you? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? ஆ இன்னும் சாப்பிடலாமா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம் ஹாய் மது அக்கா, வாங்க ஆர்கே தம்பி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? பாப்பா தம்பி என்ன பண்ணுறாங்க அக்கா? வீட்டில் தான்மா இருக்காங்க, விளையாடிட்டு இருந்தாங்க.
தம்பி என்ன பண்றான்? சர்வேஸ் குட்டி என்ன பண்றான்? எங்க மதியம் லைவ்ல காணோம் இளமதிமா? ஃபர்ஸ்ட் லைக், மிக்க மகிழ்ச்சி தம்பி, ரொம்ப சந்தோஷம். மதியம் லைவ்ல காணோம் இளமதிமா. சகா உனக்கு என்னதான் ஆச்சு சகா? மதியமும் இப்படிதான் பண்ண, இப்பவும் இப்படிதான் பண்ற. புரியாத மாதிரி கமெண்ட் பண்ண எப்படி சகா படிக்கிறது? அது என்னது அது? தர்ஷா என்னன்னே புரியல சகா. உனக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் நல்லா பேசிட்டு இருந்தியே. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். சரி சரி விடுங்க, எப்படி லைக் பண்ணிட்டீங்களே. பிரான்ச் பிரான்ச் எல்லாம் எங்களுக்கு தெரியாது, தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல போடு சகா. என்ன பண்ற சகா? டீ காஃபி குடிச்சிங்களா? மா நீங்க டீ டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? இளமதிமா என்ன பண்றீங்க? சர்வீஸ் குட்டி என்ன பண்றாங்க? அம்மா எப்படி இருக்காங்க? போராட்டம் நீ இல்லை என்றால் என்னாவேன்? ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவேன். சூப்பர் சாங் இது, நல்லா இருக்கும். என்ன பண்றீங்க பாலா? டீ காஃபி எல்லாம் ஆச்சா? எப்போ வந்தீங்க வீட்டுக்கு? என்ன பண்றீங்க? செம்ம வயல்ல இருப்பீங்க போல, சாங்கெல்லாம் பலமா இருக்கு.
யாரோ கூப்பிட்டாங்க போன்ல.
என்னாச்சு, ஆஃப் ஆயிருச்சா? ஐயோ, not tea only beer. ம் வாங்க கார்த்திகேயன் தம்பி, வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, குட் ஈவினிங். வாங்க கார்த்திகேயன் தம்பி, எப்படிங்க? அச்சச்சோ, என்னாச்சு பாலா? இப்பவே நெட்வொர்க் சுத்துதா? அச்சோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஒரு எனக்கு கார்த்திகேயன் உங்களுக்கு சுத்துதான்னு சொல்லுங்க. இளமதியமா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கிறவங்க லைவ் சுத்துதான்னு சொல்லுங்க. மற்றவங்களுக்கு கூட சுத்தலாமா இல்லை எனக்கு தான் சுத்துதா என்னன்னு சொல்லுங்க கொஞ்சம் பார்த்துட்டு. ஒருவேளை எனக்கு சுத்துதுன்னு நினைக்கிறேன் பாலா. வரும்போதே கொஞ்சம் நெட்வொர்க், இப்ப கொஞ்சம் நெட்வொர்க் இருக்கு எனக்கு. என்னாச்சுன்னு தெரியலையே. கமெண்டும் காட்ட மாட்டேங்குது, ஒன்றும் காட்ட மாட்டேங்குது. அக்கா என்ன சொல்றீங்க கார்த்திகேயன்? ஏன் இப்படி சொல்றீங்க? என்ன சொல்றீங்கன்னு புரியல கார்த்திகேயன். நல்லா பேசுங்க, என்னமோ மாதிரி பேசுறீங்க. உம் மது அக்கா உங்க வீடியோ பார்த்தேன். யாரு மேலேயோ ரொம்ப பாசம் வச்சு அடி வாங்கிட்டீங்க போல அக்கா.
அப்படி இல்லை தம்பி, பொதுவாக போடணும்னு தோணுச்சு. இந்த ஜென்ரேஷன் நிறைய பேர் அப்படி அடி வாங்கி ரொம்ப ஏமாந்துருக்காங்க. ஸோ அதனால போடணும்னு தோணுச்சு. ஏன் நோ அக்கா என்ன சொன்னீங்க அப்புறம் அப்படி சொன்னீங்க? Mutton biryani chicken sixty five. Live clear இல்லை இல்லையா? ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் இருங்க, அது ஏன் கிளியரா இருக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. சம்டைம்ஸ் அப்படிதான் பண்ணும். இது ஒரு இத்து போன ஃபோன், இதை வச்சிருந்தாங்க. இது வந்து எனக்காகன்ட்டு இல்லை, நம்ம உறவுகள்ல இந்த ஜென்ரேஷனுக்கு நிறைய வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். சரி, எப்படி இருந்துச்சு வீடியோ? நான் பேசுனது கரெக்டா இல்லை இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கணுமா? பேசின விதம் கரெக்டான்னு சொல்லுங்க. ஏன்னா மோட்டிவேஷன்னா அதிகமாக நான் பேசுனது கிடையாது. சம்டைம்ஸ் பேசுவேன், இருந்தாலும் வராது. நான் பேசியிருக்கிற வீடியோ எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டராக பண்ணால் கூட பண்ணிக்கலாம். ஹாய் பாலா ப்ரோ சொல்கிறாங்க ஆர்கே தம்பி. வணக்கம் லோகவாணிமா, வாங்க வாங்க. ராஜா அண்ணா இனிய இரவு வணக்கம். வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? நானாவது விருப்பது ரொம்ப சந்தோஷம் அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. நான் நலம், நீங்க நலமா பாலா ப்ரோ கேக்குறாங்க ஆர்கே தம்பி.
போட்டிருக்காங்க.
நான் நலமா இருக்கேன், உங்கள் கூட பேச ரொம்ப சந்தோஷம் சொல்றாங்க ஆர்கே தம்பி. சந்தோஷம் ஆர்கே தம்பி அப்படின்னு சொல்றாங்க பாலா. என்ன வந்தீங்க பாலா வீட்டுக்கு? பட்டு மாமா, மதுஸ்ரீ, பாப்பா, பிரகதீஷ் தம்பி எல்லாரும் எல்லாரும் நலமண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்க ஃபேமிலியோட நேம் இன்னும் மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம் அண்ணா. நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? என்ன பண்றீங்க? பாலா ப்ரோ நீங்க சேனலா? ம் இல்லையே. அச்சோ பாலா என்ன ஆச்சு? இப்ப உங்களுக்கு தெரியுதா ஆர்கே தம்பி? என்னோட ஃபேஸ் கிளியரா தெரியுதா? எனக்கு ஏன் அப்படி பண்ணுதுன்னே தெரியல. இங்க கிளியரா தான் தெரியுது எனக்கு. அவங்க வருவாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே வருவாங்க. சமைச்சிட்டு அவங்க அம்மா பாட்டி எல்லாம் பார்த்துட்டு தாண்டி வருவாங்க. நீ என்ன பண்ற? எப்படி இருக்கு உடம்பு? எப்படி இருக்கு? டியூட்டி முடிஞ்சு இப்போதுதான் நான் அறைக்கு வந்தேன் தாய். அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா. என்ன சமையல் என்ன வாங்கலாம்னு இருக்கீங்க? ஏ பட்டு, என் ஃபேஸ் கிளியரா தெரியுதான்னு சொல்லு. அண்ணா உங்களுக்கு கிளியரா தெரியுதா? லைவ் சுத்திட்டு இருக்கு அக்கா, லைவ் கிளியர் இல்ல. அச்சோ, நான் பேசுறது கேக்குதா? நான் பேசுறதும் கேட்கலையா? ஆஹ் என்னோட வாய்ஸ் கேக்குதா இல்லையான்னு சொல்லுங்க, அப்படி கட் பண்ணிட்டு போடுவோம்.
ஆர்கே தம்பி, பட்டு அண்ணா யாராவது சொல்லுங்க, என்னோட வாய்ஸ் கேக்குதா? இல்ல வாய்ஸ் கேட்கலைன்னா கட் பண்ணி தான் போடணும். சுத்துன்னு சொன்னா எனக்கு தெரியல, இங்க சுத்தல.
எங்க இருந்தீங்க?
இல்ல அக்கா, வாய்ஸ் கேட்கலையா? அய்யோ. நீங்கள் பேசுவது கேட்கிறது, ஆனால் உங்கள் முகம் தெளிவாக தெரியவில்லை. அப்படின்னா கொஞ்ச நேரம் இருங்க, ஆஃப்லயே போட்டுடலாம், அப்புறம் பேசிக்கலாம். மீன் கறி இருக்குது, குப்ஸ் வாங்கி சாப்பிடணுமா? கூப்ஸ்னா என்ன அண்ணா அது? கூப்பூஸ் அப்படின்னா என்ன அண்ணா எனக்கு தெரியல.